வில்லேஜ்ல வராரு, ஒரு கூட நிரம்ப அங்கூர் எடுத்துட்டு வரார், திராட்சை பழத்தை எடுத்துட்டு வரார். எடுத்து வரும்போது ரசூலுல்லாஹி அதை வாங்கி கொள்ளணும், அது ரசூலுல்லாஹி சாப்பிடணும் என்ற ஆசையில கொண்டு வரார். கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட கொடுக்கிறார். கொடுத்துட்டு பிறகு அவர் போற அப்படியே நிற்கிறார். ஆஹா, ரசூலுல்லாஹ் புரிஞ்சுக்கிறாங்க, இவர் வந்து கொண்டு வந்ததை நான் சாப்பிடணும்னு நினைக்கிறார் போல அப்படின்னு சொல்லி உடனே அதுல அந்த கூடையிலிருந்து ஒரு திராட்சை பழத்தை எடுத்து ரசூலுல்லாஹி அவர்கள் வாயில போடுறாங்க. போட்ட உடனே அந்த சஹாபி கொடுத்த நபர் என்ன செய்யறார், மகிழ்ச்சியோடு போயிடுறார். அப்போ உடனே வாயில போட்ட உடனே ரசூலுல்லாஹி அவர்கள் அதை யாருக்கும் பங்கு இல்லை. உடனே என்ன செய்யறாங்க, ஒரு தோழர் அழைப்பு கொடுத்து, இந்தப்பா இதை எடுத்துட்டு போயிட்டு என்னுடைய மனைவி கொடுத்துட்டு வாங்க அனுப்பிட்டார். இங்க இருக்கக்கூடிய தோழர்களுக்கு அசாபு சுப்பான்னு சொல்லக்கூடிய அந்த திண்ணை தோழர்களுக்கெல்லாம் அப்சோஸ் ஆயிடுச்சு, ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. என்னடா இது, ரசூல்லா எது வந்தாலும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தருவாரு, எது வந்தாலும் நமக்கு கொடுப்பாரு, இந்த முறை ஏன் அப்படி பண்ணாரு, ஏன் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. யார சொல்லலாம், பால் வந்தாலும் முதல்ல நமக்கு தருவீங்க, எது வந்தாலும் தேன் வந்தாலும் குடிப்பீங்க, எந்த ஒரு அன்பளிப்பு பேரிச்சப்பழம் வந்தாலும் நமக்கு முதல்ல குடிப்பீங்க, யார சொல்லலாம், இன்னைக்கு ஏன் தரல நீங்க, என்ன காரணம் யார சொல்லலாம். அப்போ ரசூலுல்லாஹி சொன்ன அந்த சஹாபி யாரு அந்த அங்கூர் அந்த திராட்சை கொடுத்தாரோ அவர் போன பிறகு சொல்றார் ரசூலுல்லாஹ், தோழர்களே, வந்து கொடுத்தவர் அன்பளிப்பு கொடுத்தார், அது நான் உங்களுக்கு உடனே கொடுத்திருந்தா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க, சாப்பிட்ட உடனே யார சொல்ல புளிப்பாக்குது, யார சொல்லலாம், எப்படி சாப்பிடுது அப்படின்னு சொல்லி உடனே சொல்லியிருப்பீங்க. ஆனா நான் என்ன செஞ்சேன், முதல்ல அதை சாப்பிட்டேன், ரொம்ப புளிப்பாயிடுச்சு, வாயில வைக்க கூட முடியாது, அப்படிப்பட்ட புளிப்பு. அதை உங்களுக்கு நான் தர விரும்பல, அதை அந்த ஆளுக்கு எதிர நான் கொடுத்து நீங்க அதுல வாயில வச்சு உடனே நீங்க வந்து என்ன செய்வீங்க, மனம் புண்படக்கூடிய வார்த்தையை பயன்படுத்துவீங்க. யார் சொல்லா புளிப்பா இருக்கு, யார சொல்லலாம், ரொம்ப புளிப்பா இருக்கு, யார சொல்லலாம்னு சொல்லுவீங்க. அப்ப அந்த கொடுத்த ஆளுடைய உள்ளம் காயம் ஏற்படும், பாதிக்கும், அவருடைய உள்ளத்துக்கு தக்லீஃப் ஏற்படும். எனவே அவர் சென்ற பிறகு நான் உங்களுக்கு தரல, முதல்ல மனைவிக்கு அனுப்பிச்சிட்டேன், என்னுடைய மனைவி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன், உங்களுக்கு யாருக்கும் தரல. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் பிறருடைய உள்ளம் தக்லீஃப், பிறருடைய உள்ளம் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது, பிறருடைய உள்ளம் எந்த அளவுக்கு.